வணக்கம். ஆன்மீக ஜோதியின் ஆகஸ்ட் மாத பலன்களில் பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம், அதாவது 2024 ஆகஸ்ட் மாதம் கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை அளிக்கக்கூடியதாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசினரே இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ கன்னி ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மாதம் தான்ப்பா. ஏன்னா யோகத்தை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய திறமைக்கேற்ற வகையில் வேலை என்பது கிடைக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்கு அதிகப்படியான முயற்சிகளை செய்து கொண்டிருப்பீங்க. பல வருடங்களாக அதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வெளிநாட்டில் சென்று வேலை செய்யக்கூடிய, அதுவும் அவங்களுடைய தகுதிக்கேற்ற உங்களுடைய தகுதிக்கேற்ற வருமானத்தை அதிகரித்து தரக்கூடிய ஒரு வேலை என்பது உங்களை தேடி வரும். ஆனால் உங்களுக்கு அதை எடுத்துக்கலாமா வேண்டாவா போகலாமா அப்படின்னு ஒரு மனக்குழப்பம் என்பது ஏற்படும். ஆக அந்த மனக்குழப்பத்தெல்லாம் என்ன பண்ணுங்க, தூக்கி ஓரம் கட்டிட்டு தைரியமாக நீங்கள் செயல்படலாம். மன நிறைவு தரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் கன்னிராசியை பொறுத்தவரை. குடும்ப உறவு அப்படின்னும் போது நல்லதொரு நிலை தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உறவு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சுமூகமாக இருக்குது. திருமண முயற்சி செய்யணும்னா திருமண முயற்சிக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான அலைச்சல் இருக்கும். ஆனால் நல்ல ஒரு பலன் இருக்கும். ஆனால் அதிகப்படியான அலைச்சல் இருக்கும். மற்றவர்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு முயற்சிக்கு பிறகு தான் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரை நீங்கள் இந்த செயலை செஞ்சு நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு ஒரு சார்ட் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு திட்டம் செஞ்சிட்டிங்கன்னா அந்த திட்டப்படி செய்து வெற்றி பெறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திட்டம் இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தோல்வியை தான் கொடுக்கும். ஆகையால் இந்தந்த விஷயத்தை செய்ய போகிறேன், இப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு தெளிவான ஒரு மனநிலை, தெளிவான ஒரு திட்டமிடுதல் இருந்தால் உங்களுடைய செயலுக்கு வெற்றி உறுதி. குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை ஒரு சிலர் கடன் சுமையால் அவதிப்படுவீங்க. அதை எப்படி தீர்க்கிறது, இந்த கடன் சுமையை எப்படி தீர்ப்பது, அதுக்கு என்ன வழி மேற்கொள்வது அப்படின்னு ரொம்பவே மனச்சோர்வோடு இருப்பீங்க. அதிகப்படியான யோசனை, இது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய மனநிலையை பலவீனப்படுத்திடும். அது உடல்நிலையிலையும் தெரியும். ஆகையால் அதிகப்படியான கடனை வச்சுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி தேவையற்ற மனக்குழப்பங்களுக்கு உள்ளாகாதீங்க. தேவையற்ற பயத்தை முதல்ல விட்டுடுங்க. வேலை பளு, ஏற்கனவே இருந்த வேலை பளு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கும். ஒரு ஆதரவான ஒரு சூழல் என்பது உங்களுக்கு அமையும். உறவுகள் உங்களை தேடி வருவாங்கன்னு சொல்லலாம். ஆக குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆதரவுகள் உங்களுக்கு பெருகும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தலைவலி, தொண்டை வலி இந்த மாதிரி தான் ஏற்படும். பெரியவர்களை பொறுத்தவரை விருப்பங்கள் நல்ல விதமாக நடக்கும். ஒரு சிலர் வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது ஏற்படும். ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது அமையும். அல்லது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா உறவுக்காரர்கள் வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமையும். அதாவது நீண்ட நாள் அவங்களெல்லாம் பார்க்கல, அவங்களெல்லாம் போய் பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய பெரியவர்களுக்கு இது வந்து ஒரு நல்லதொரு மாதமாக இருக்குது. ஒரு புது தெம்பு என்பது உங்களுக்கு ஏற்படும். சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக பெரியவர்களுக்கு இருக்குதுங்க. அதே சமயத்தில் பெரியவர்கள் என்ன பண்ணக்கூடாது, அடுத்தவருடைய பேச்சை நம்பி முதலீடு செய்யறது அப்படின்னு மட்டும் இருக்கக்கூடாது. முதலீடு மட்டும் செய்யவே வேண்டாம். முதலீடு செய்வதை தவிர்க்கணும் கன்னிராசியை பொறுத்தவரை. ஆக ஆகஸ்ட் மாதம் கன்னியை பொறுத்தவரை நல்லதொரு மாதம். மனக்குழப்பங்கள்லாம் அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருந்தாலும் நீங்கள் அந்த மனக்குழப்பத்திலிருந்து ஒரு தெளிவான மனநிலைக்கு வரணும், அவ்வளவுதான். சரிங்களா? சரி.